ஆமாப்பா. யார் கதவு தட்டுறாங்க?
கதவு கதவு நீக்கு.
ஒரே நிமிஷம்.
நீக்கிட்டு தான் இருக்குதா?
யாரு?
கதவு நீக்கு.
அட திறந்துதான் இருக்குது. கதவை தள்ளிட்டு வாப்பா உள்ள. சும்மா கதவை தட்டிட்டு தட்டு திறந்துட்டு வாப்பா.
அட நீக்கு கதவை.
சும்மா தான் சாத்தி இருக்குது.
என்ன பண்ணுறேன்னே தெரியல. கதவை லாக் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு?
வரோம்.
கதவை லாக் பண்ணிட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்க? உட்காந்துட்டு கதவை லாக் பண்ணிட்டு செல்ல நோண்டிக்கிட்டே இருக்கு எந்நேரமும்.
ஆ? இன்னைக்கு நைட்டு என்ன டிஃபன் பண்ணலான்னு பா யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எப்போ பார்த்தாலும் செல்லு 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 செல்ல நோண்டிகிட்டே தான் இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும்
அட நல்லா இல்லைன்னு சொல்கிறாப்புல இல்லை, டிஃபன் பண்ணால் நல்லா இல்லைன்னு. அதனால யூடியூப்ல பார்த்து என்ன டிஃபன் பண்ணலாம், எப்படி பண்ணி கொடுத்தா உனக்கு பிடிக்கும்.
கிழிஞ்சு போயிரு. சாதாரணமாக பண்ணையிலே திங்க முடியல, நீ யூடியூப்பில் வேறு பார்த்து பண்ணையில கிழிஞ்சே போயிரு. போ சாப்பாடு
எதுக்கு யூடியூப்ல ரெக்கார்ட் பண்ணி போடுறாங்க?
அந்த மாதிரிலாம் இருக்கட்டு.
ஆ
கோயிலுக்கு போகணும்னு சொன்னில சொன்னில
கோயிலுக்கு போகலான்னு சொல்ல. இப்போ நைட் டிஃபன் பண்ணுறதுக்கு அங்கே ரவையும் இல்லை மாவும் இல்லை.
ஓ என்னால் முடியல.
போய் வாங்கிட்டு வாப்பா. வாங்கிட்டு வந்தால் தான் இன்றைக்கி டிஃபன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்.
இங்கே ஒரு அரிசியை வறுத்து அந்த ஏதாவது ஒரு ரவை மாதிரி பண்ணாங்க, அந்த மாதிரியா ஏதாவது ஒன்று இருக்கிறத வச்சு பண்ணி தொலை, தின்னு தொலைலாம்.
எனக்கெல்லாம் அது தெரியாது.
இல்லைன்னா கஞ்சி வை, போய் கஞ்சி வை.
நீ நீ காசு வச்சிருக்கீல்ல, போய் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து.
ஆ ஐநூறுரூவா காசு இருந்துச்சு எங்கே? பாக்கெட்டில் ஐநூறுரூவா காசு வச்சுருந்தேன்ல, ஐநூறுரூவா காசு வச்சுருந்தேன் எங்கே பாக்கெட்?
எந்த எந்த ஐநூறுரூவா? எந்த ஐநூறுரூவா?
ஐயோ வெள்ளை சட்டையில் வச்சு ஐநூறுரூவாய் வச்சு தொங்க விட்டுருந்தேன். அதை சட்டை துவச்சி போட்டேன். காசு எங்கே?
எந்த வெள்ளை சட்டை?
எந்த வெள்ளை சட்டை? வெள்ளை சட்டை எத்தனை சட்டை வெள்ளை சட்டை இருக்குது?
உங்கள்கிட்ட இருக்குது பத்து சட்டை இருக்குது. எந்த சட்டையும் நான் கேட்குறேன்.
ஐயோ கோவம் வந்து
ஏய், நீ ஐநூறுரூவா வச்சிருந்தேன்னு போய் சொல்ல. உனக்கு ஏது ஐநூறுரூவா?
ஐநூறுரூவா காசு வச்சுருந்தேன், உனக்கு தெரியுமில்ல எனக்கு.
உனக்கு ஏது ஐநூறுரூவா? உனக்கு ஏது ஐநூறுரூவா?
ஐயோ சாமி, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத. ஐநூறுரூவா எங்கே?
ஐநூறுரூவா ஏது? எது ஐநூறுரூவா உனக்கு ஏது?
ஐநூறுரூவா எங்கே இப்போ?
ஏய், நல்லா தொட விடல உன்னை. கை தொட்டா குத்துறேன்னு வச்சுக்க.
ஐநூறுரூவா இப்போ காசு போகலன்னு ஐநூறுரூவா இப்போ காசு வரலன்னு சரியான கண்டுக்காது.
என்கிட்ட காசும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ போய் பாரு, உன் சட்டையில் இருக்கும், போய் தேடு போய். சும்மா வந்து இது பண்ணி போனையெல்லாம் தூக்கி உடச்சிடாதங்கள்.
காசு எடு ஐநூறுரூவா ஒழுங்கு.
ஒவ்வொரு போனா தினம் ஒரு போனை உடைக்கிற இதே வேலை.
ஐநூறுரூவா இப்போ காசு எனக்கு வந்தே ஆகணும், அவ்வளோதான்.
நான் பார்க்கல ஐநூறுரூவா நோட்டு, நான் பார்த்ததே இல்லை.
டென்ஷன் பண்ணாத, டென்ஷன் பண்ணாத.
ஐ ஐநூறுரூவா நோட்டு நான் பார்த்ததில்ல. நீ எங்காவது கடைக்கு கொண்டு போய் ஏமாந்துட்டு வந்திருப்ப.
பார்த்து பார்த்து எங்கே வச்ச?
ஏய், கை தொட்டா.
எங்கே வச்ச காசு?
ஏய், எங்க வச்ச? எங்க வச்ச?
எங்கே வச்சிருச்சு காசு?
எப்ப வச்ச?
ஐநூறுரூவா எங்கே இப்போ?
ஏய், நீ செலவு பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு வந்துட்டு என்னை கேட்டுட்டு இருக்கியா?
எங்கே நான் வச்சிருந்த காசு எங்கே?
ஏய்,
இல்லை இல்லை
கை தொட்டேன்னு வச்சுக்க, தொட்டேன்னு வச்சுக்க, கிழிச்சு மூஞ்சியில போட்டுருவேன்.
அப்படி சொல்லிட்டீல, நான் நாளைக்கு கோயிலுக்கு போக முடியாது. போ.
ஏன் கோயிலுக்கு போக முடியாது?
ஆமாம், காசு ஐநூறுரூவா காசு இருந்துச்சுல, பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு போக வர அந்த காசு.
எதுக்கு? எது தலை எதுக்கு இழுத்து இழுத்து இது பண்ணி விடுற?
அந்த ஐநூறுரூவாய்க்கு இப்போ காணும் காசு காணும்.
ஏய், இப்போ டிஃபன் மட்டும் பண்ணி கொடுன்னு சொல்றீங்கல்ல, அந்த டிஃபன் பண்றதுக்கு போய் வாங்கிட்டு வா கடையில போய். வா, வந்து ஆட்டம் போடுற. இப்பதான்
விட்டு உடச்ச நோய்.
கை தொட்டேன்னா கொன்றுவேன், கொன்றுவேன். ஏய், கை தொட, கை தொட.
இது வரேன், இது வரேன்.
கை வச்சுட்டு இருக்கிற எப்ப பார்த்தாலும். கை தொட்டேன்னா கையை காணாம பண்ணி போடுவேன், ஜாக்கிரதை. ஆளை பாரு.